ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் எழுநூற்றி நாற்பத்தி எட்டு, எழுநூற்றி நாற்பத்தி ஒம்பது, எழுநூற்றி ஐம்பதாவது ஸ்லோகங்களை இந்த பதிகத்தை பார்க்கலாம். இதோட எழுநூற்றி ஐம்பதாவது ஸ்லோகத்தோட காஞ்சன பத்ததி அப்படிங்கிற அந்த சாப்டர் முடியுது. இப்போ எழுநூற்றி நாற்பத்தி எட்டாவது ஸ்லோகம் எப்படின்னு பார்ப்போம். தாராசங்க பிரதித விபவாம் சாரு ஜாம்பூனத ஜாம்பூனதாபாம் த்வாம் ஆருதா த்ரிதச மகிதாம் பாதுகே ரங்கநாதः சஞ்சாரிண்யாம் சுரசிகரிணः தஸ்துத தஸ்துஷா மேகலாயாம் தத்தே மத்தத்வி மத்தத்விரத மத்தத்விரதபதினா சாம்யக் சாம்யகக்ஷாம் சமீக்ஷ்யாம் சமீக்ஷ்யாம் தாராசங்கபதிதவிபவாம் சாருஜாம்பூநதாபாம் த்வாம் ஆருதஹ த்ரிதசமஹிதாம் பாதுகே ரங்கநாதः சஞ்சாரிண்யாம் சுரசிகர சுரசிகரி சுரசிகிரிணः சிகரிணः தஸ்துஷா மேகலாயாம் தத்தே மத்தத்வீரத பதினா சாம்யகக்ஷாம் சமீக்ஷ்யாம். ஸ்லோகம் பெருசாக இருக்குது. இதுலேயும் வார்த்தைகளில் கொஞ்சம் அர்த்தம் பண்ணி சரியாக இணைச்சி ஒரு நல்ல பொருத்தமான அர்த்தம் சொல்வதற்கு அடியனிடம் திறமை இல்லை, த வித்வத் வித்வத்தை இல்லை, வித்தை இல்லை. நல்லா பொதுவான அர்த்தம் இங்கங்கே திரட்டி உங்களுக்கு போட்டிருக்கேன். ரெண்டு மூணு கமெண்ட்ரியிலேருந்து எடுத்து இது சுலபமாக நாம் அனுபவிக்க முடியுமோ அந்த ஸ்லோகத்தை போட்டிருக்கேன். இப்படி இருக்கு. பாதுகையே பதிக்கப்பட்ட முத்துகளோடு தங்க ஒளியினால் பிரகாசிக்கிறீர். இது ஒரு இன்ஃபர்மேஷன். தேவர்கள் பெருமான் உம்மை தேவர்கள் தேவர்கள் பெருமான் உம்மை அணிந்து உலா வரும்போது உம்மை போற்றுகிறார்கள். பெருமான் வரான், வர பாதுகை அணிஞ்சுண்டு அவ பெருமாளை போற்றுகிறார்களோ என்னமோ தெரியாது. ஆனால் தேவரீரை பெரும் பாதுகையை போற்றுகிறார்கள்னு ஒரு விசேஷமான ஒரு எக்ஸ்பிரஷன் இதில் இருக்குது. ஒரு ஒழுங்கான கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் யானை தங்க நிற மேருமலையின் சாரலில் பவனி வருவது போல் இருக்கிறது. அது மேருமலையில் பவனி வர ஒரு யானை மாதிரி இருக்கானாம் பெருமான். இந்த பாதுகை அணிந்து உலா வரும் பொழுது, பாதுகை இங்கே முக்கியம்னா உமது முத்துக்கள் அங்கு ஜொலிக்கின்ற ரத்தினங்கள் போன்று இருக்கின்றன. மேலே தங்க தங்கத்தை சொல்லிட்டு தங்க ஒளியினால் பிரகாசிக்கிறீர். தேவர்களுடைய பெருமான் உம்மை அணிந்து கொண்டு உலா வரும் பொழுது எல்லோரும் தேவ தேவரீரை பாதுகையை போற்றுகிறார்கள். ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறான், ஒரு மிருதுவான யானை, மற்ற யானை கிடையாது அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டிருக்காரு இங்கே. ஒரு ஒரு ஒழுங்காக இருக்கிற யானை அது என்ன பண்ணுறது, மேருமலையினுடைய அடிவாரத்தில் உலா வருகிறது. அது போன்று இருக்கிறது. தேவரீர் நடந்து வரபோது, பெருமான் நடந்து வரும்பொழுது உம்மை அணிந்து கொண்டு நீர் அணிந்து கொண்டிருக்கின்ற முத்துக்களில் இருந்து அணிந்து உமது உமது மேல் இருக்கிற முத்துக்களில் இருக்கின்ற வருகின்ற பிரகாசம் ஜொலிக்கின்ற நட்சத்திரங்கள் போல் இருக்கின்றன. இந்த ஸ்லோகத்திலேருந்து நாம் புரிந்து கொள்ள விஷயம் இதுன்னு நான் நினைக்கிறேன். இதில் சிலதெல்லாம் இருக்குது. தாராசங்க பிரதித விபவாம், இந்த தாராசங்கம்னா நட்சத்திர கூட்டம் இருக்கிற மாதிரி இருக்கிறது. அப்புறம் ஜாம்பூனதாபாம், ஜாம்பூனதாம்னா தங்கம் உருக்கிற தங்கம் இருப்பது போல் இருக்கிறதாம். ஆரூத ஆரூதகா அப்படின்னா பெருமான் இந்த பாதுகையை அணிந்து கொண்டுன்னு அர்த்தம். த்ரீதசன்னா தேவர்கள், மகிதாம்னா அந்த தேவர்களுக்கு தலைவனாக இருக்கிற ரங்கநாத சுவாமி. சஞ்சாரிண்யம்னா புரியுறது உங்களுக்கு. சுர சிகர சிகரிணா, சிகரம்னா மலை, சுரன்னா தேவர்களுடைய அந்த சுக சி சுக சிகரிணான்னு அவர் மேருமலையை சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். மே மேகலாயாம் அப்படின்னா அடிவாரம், மலையினுடைய அடிவாரத்தை மேகலாயம்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். தீரத அப்படின்னா யானை, மத்த த்வீரத அப்படிங்கிறதுக்கு ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிற யானை அப்படின்னு சொல்கிறார். சாமி சாமிய கக்ஷாம் சமீக்ஷாம் அப்படின்னா பக்கத்தில் இருக்க ஏரியான்னு சாமிய கக்ஷாம்னா புரியுது, ஒரு பகுதி, சாமியன்னா பக்கத்தில் இருக்கிற அதை சுற்றி வர்றது யானை அப்படின்னா புரிஞ்சுக்கணும். ஸோ இதை வந்து தனித்தனியாக பதத்துக்கு பதம் அர்த்தம் சொல்லி இணைத்து ஒரு அர்த்தம் பண்ணிக்கிறதுல அசௌகரியம் இருக்கிறதுனால பொதுவான அர்த்தத்தை சொல்லிட்டேன் உங்களுக்கு. அது பெருமான் உம்மை அணிந்து, பாதுகையே பெருமான் உம்மை அணிந்து வருகிற போது, உலா வருகின்ற போது மேருமலை அடிவாரத்தில் சுற்றி வருகின்ற ஒரு யானை போன்று தோற்றம் உண்டாகிறதுன்னு நீங்கள் புரிஞ்சுட்டா போகிறோம். இந்த ஜாம்பூனதாபாங்கிற தங்கமயமான தேவரீர் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முத்துக்கள் இருக்கிறதுனால தாராசங்க நட்சத்திர கூட்டம் இருக்கிறது அப்படிங்கிற ஐடியாவோட பிடிச்சிக்கணும், புரிஞ்சுக்கோங்க. ஸ்லோகம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். தாராசங்க பிரதித விபவாம் சாரு ஜாம்பூனதாபாம் துவாம் ஆருதா த்ரிதசமகிதாம் பாதுகே ரங்கநாதः சஞ்சாரிண்யாம் சுரசிகரிணः தஸ்துஷா மேகலாயாம் தத்தே மத்தத்விரத பதினாம் சாம்பியகக்ஷாம் சமீக்ஷ்யாம். இப்போ அடுத்த ஸ்லோகத்துக்கு போகலாம். இது செவன் ஃபார்ட்டி நைன். இது ரொம்ப உயர்வான ஸ்லோகம், அழகாக எழுதியிருப்பார் பாருங்க. கனகருச்சிரா காவ்யாக்யாதா சனைஹி சரணோசித்தா ஸ்ருத குரு புதா பாஸ்வத் ரூபா த்விஜாதிபா சைவிதா விஹித விபவா நித்யம் விஷ்ணோஹ பதே மணிபாதுகே த்வம் அசி மகதி விசேஷாம் நஹ சுபா கிரகமண்டலி. கனகருச்சிரா காவ்யாக்யாதா சனைஹி சரணோச்சிதா ஸ்ருத குரு புதா பாஸ்வத் ரூபா த்விஜாதிப திவ்ஜாதிப சேவிதா விஹித விபவ நித்யம் விஷ்ணோஹ பதே மணிபாதுகே த்வம் அசி மகதி விசே மகதி விசேஷாம் நஹ சுபா கிரகமண்டலி. இந்த கிரகமண்டலின்னா கிரகங்கள் இருக்கு பாருங்க, அதை பற்றி சொல்கிறார். கான்ஸ்டலேஷன் சொல்லுவார், ஸ்டார் கான்ஸ்டலேஷன் சொல்கிறோம், அதை பற்றி சொல்கிறார். சுபா கிரகமண்டலி மங்களகரமான கான்ஸ்டலேஷன், நம்மளுடைய கிரகங்களின் அரேஞ்ச்மெண்ட்டு மேலே. அதான் பொதுவான அர்த்தம். கடைசியில் மேலே எப்படிலாம் இருக்கிற பாருங்க. மணிபாதுகே மணிபாதுகையே கனக ருச்சிரா, தங்கத்தின் ஒளியை வீசிக்கொண்டிருப்பவர் தேவரீர். ஒரு கனக ருச்சிராக தான் இருக்குது, நாம் தங்கத்தின் ஒளியை வீசிக்கொண்டிருக்கிறீர் தேவரீர் சேர்த்துக்கிறோம். காவ்யகாதா புராணங்களில் முக்கியமாக ராமாயணத்தில் பேசப்படுகிற பேசப்படுகிறவர் தேவரீர். பாதுகை சொல்கிறார். சனைஹி சரண உசித உச்சிதா பெருமானின் மெதுவான நடையின் வேகத்திற்கேற்ப செல்பவர். இந்த சனைகினா மெதுவான அர்த்தம். சனைஹி சனைஹி அப்படின்னு எக்ஸ்பிரஷன்லாம் வரும் சில இடத்துல, மெதுவாக மெதுவாகன்னு அர்த்தம். இந்த இடத்துல சனை சன சனைஹி மெதுவாக, சரண உச்சிதா பெருமை சரணான பெருமாள் நடக்கிறது நடக்கிறதுன்னு புரிஞ்சுக்கலாம், திருவடின்னு கூட புரிஞ்சுக்கலாம். உச்சித்தான அதற்கு ஏற்றார் மாதிரி இப்போ இந்த பாதுகை நடக்கும் அவரோட. குரு விதா ஸ்ருத பாஸ்வத் ரூபா, குருன்னா ஆச்சாரியர்கள், புதான்னா ஞானிகள், இவர்கள்லாம் வணங்கப்படும். பாஸ்வத்துனா பிரகாசம், ரூபா பிரகாசத்தை உடைய ரூபத்தை உடையவர் பிரகாசம் உடையவர் எது பாதுகை சொல்கிறார். குரு புதா ஸ்ரு குரு புதா ஸ்ருத பாஸ்வத் ரூபா. மேலே ஸ்லோகத்தில் வேறு மாதிரி இருக்கும், இந்த ஸ்ருதா முன்னாடி இருக்கும், நம்ம மாற்றி போட்டிருக்கோம். குரு புதா ஸ்ருத பாஸ்வத் ரூபா. அதுக்கப்புறம் த்விஜாதிப ஸ்வேவிதா சேவிதா, சேவை செய்யப்படுகிறார். யார் செய்கிறா? அந்தணர்களின் தலைவர்களால் சேவை செய்யப்படுகிறார் படுகிறவர் நீங்கள். தேவர்களால் அர்த்தம் சிறந்த அந்தணர்கள். பெருமானுக்கு பாதுகை சேவை செய்யப்படுவது மிகச்சிறந்த அந்தணர்களால், அந்தணர்களின் தலைவர்களால் சேவை செய்யப்படுவது. விஜான்னா பிராமண குலம்னு அர்த்தம். தமிழில் அந்தணர்கள்னு சொன்னால் புரியும் உங்களுக்கு. ஸோ அந்தணர்களின் தலைவர்களால் சேவை செய்யப்படுபவர், அவர்களுடைய லீடர்ஸ் ரொம்ப உயர்வானவர்கள் அப்படி. அதுக்கப்புறம் நித்தியம் விஷ்ணோஹோ பதே விகித விபவா. நித்தியம்னா எப்போதும், விஷ்ணோஹோ பதே பெருமானுடைய பெருமானுடைய திருவடியோடு விகித சேர்ந்திருக்க விதிக்கப்பட்டிருக்கிற வி விபவா அப்படின்னா அது மாதிரி உங்களுக்கு விதி நேர்ன விதி உம்முடையது, உம்முடைய பாக்கியம் அது, அந்த பாக்கியத்தை உடையவர் நீர். எப்படி எப்போதும் பெருமானின் திருவடிகளோடு சேர்ந்திருக்க கூடிய ஒரு பாக்கியம் பெற்றவர் நீர். அதுக்கப்புறம் விஸ்வேசாம் நகா, விஸ்வேஷாம்னா இந்த உலகத்தில் உள்ளவர்கள் அர்த்தம், நகானா எங்களுக்கு. ஸோ உலகில் உள்ள அடியோங்களுக்கு, அடியோங்களுக்குன்னா எங்களை மாதிரி இருக்கிற தாசர்களுக்கு, உம்மை சரணடைந்தவர்களுக்கு மகதி சுபா கிரகமண்டலி. மகத்தின்னா பெருமை வாய்ந்த, சுபானா மங்களகரமான, கிரகமண்டலின கிரகங்களின் சேர்க்கை வீடாக துவம் அசி தேவரீர் இருக்கிறீர். இதெல்லாம் தான் இந்த பாதுகையை நமக்கு இருக்குது. ஆக பாதுகை கோவில் நம்ம சடரி வாங்கிட்டான்னா இது பிரகாரம் கிரக கிரகத்தோட.